உலக பொதுமறை Thirukkural Adhikaram 14 – ஒழுக்கம் உடைமை. Thirukkural 131. ஒழுக்கம் விழுப்பந்தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். விளக்கம்: ஒழுக்கம் உயர்ந்தவையாகும், புகழையும் தருகிறது. ஆகையால் அது உயிரை விட மேலானது எனக் கருதப்படுகிறது. எடுத்துக்காட்டு: ஒரு அரசன் தன் ஒழுக்கத்தை காத்ததால் மக்கள் மதிப்புடன் வாழ்கிறார்கள். Thirukkural 132. பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கந் தெரிந்தோம்பித் தேறினும் அஃதே துணை. விளக்கம்: மற்றதையெல்லாம் விட்டு முதலில் ஒழுக்கத்தை பரிந்துரைத்து காக்க வேண்டும். அதுவே வாழ்க்கைக்குத் துணை. எடுத்துக்காட்டு: கல்வியும் திறமையும் இருந்தும் ஒழுக்கமின்றி ஒருவர் ஏமாற்றப்படலாம். Thirukkural 133. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். விளக்கம்: ஒழுக்கமுள்ளவரே உண்மையான குடிமை கொண்டவர். இல்லாவிட்டால் உயர்ந்த வரிசையில் பிறந்தாலும் அவர்கள் தாழ்ந்தவர்கள் ஆவர். எடுத்துக்காட்டு: ஒரு அரச குடும்பத்தைச் சேர்ந்தவரும் தவறான வாழ்க்கை நடத்தினால் அவமானம்தான் நிலைபெறும். Thirukkural 134. மரபினும் ஓத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். விளக்கம்: ஒரு பண்டிதனாகப் பிறந்தவரும் ஒழுக்கத்தில் தவறினால் அவருடைய உயர்ந்த நிலையும் அழியும். எடுத்துக்காட்டு: கல்வியால் மட்டுமே மதிப்பு கிடையாது, ஒழுக்கமும் அவசியம். Thirukkural 135. அழுக்கா ருடையான்கண் ஆக்கம்போன் றில்லை ஒழுக்க மிலான்கண் உயர்வு. விளக்கம்: பேராசை உள்ளவனுக்கு பணம் சேர்வது போலவே ஒழுக்கமில்லாதவருக்கு உயர்வு என்பது நிலையானதல்ல. எடுத்துக்காட்டு: நேர்மையின்றி பெற்ற பதவி ஒரு நாள் பறக்கக்கூடும். Thirukkural 136. ஒழுக்கத்தினொல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கரிந்து. விளக்கம்: ஒழுக்கத்தை நேசிக்காதவர்கள் தவறு செய்யும் உறவினரால் ஏற்படும் தீமையை உணர்ந்து கொள்வார்கள். எடுத்துக்காட்டு: குடும்ப உறுப்பினர் ஒன்று தவறின் காரணமாக ஒரே குடும்பமே அவமானப்படலாம். Thirukkural 137. ஒழுக்கத்தினெய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவ ரெய்தாப் பழி. விளக்கம்: ஒழுக்கத்தை பின்பற்றுபவர்களே உயர்வு பெறுவார்கள். தவறான வழியிலோ பழி மட்டுமே பெறுவர். எடுத்துக்காட்டு: நல்லொழுக்கம் கொண்டவர் ஒருவரின் வாழ்க்கை சிறக்கிறது, பிறரது விழுகிறது. Thirukkural 138. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கந் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விளக்கம்: நல்லொழுக்கம் நன்மையின் விதையாக இருக்கும். தீயொழுக்கம் துன்பங்களையே தரும்.
எடுத்துக்காட்டு, நல்லொழுக்கம் வைத்தவரை மக்கள் நேசிக்கிறார்கள். Thirukkural 139. ஒழுக்கமுடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். விளக்கம்: ஒழுக்கம் கொண்டவர்கள் தவறுகள் ஏற்பட்டாலும் அவற்றைப் பற்றி மற்றவர்கள் குற்றமிட மாட்டார்கள். எடுத்துக்காட்டு, உயர்ந்த நற்பண்புகள் உள்ளவர் ஒரு தவறு செய்தாலும் மக்கள் அதை பொறுத்துக் கொள்வார்கள். Thirukkural 140. உலகத்தோ டொட்ட ஒழுகல் பலகற்றுங் கல்லா ரறிவிலாத்தார். விளக்கம்: பலவிதமான கல்வி கற்றாலும் சமூக ஒழுக்கம் இல்லாதவர் அறிவற்றவரே. எடுத்துக்காட்டு, டிகிரி வைத்திருந்தாலும் பிறரை மதிக்காதவர்கள் அறிவற்றவராகவே பாரப்படுவர். Please subscribe, like, and comments.